ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நடப்பு நிதியாண்டில் பிப்ரவரி மாதம் வரை நூற்று அறுபத்து ஏழு மில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக நிலக்கரி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டங்களையொட்டி மாதிரி மகளிர் கிராம பஞ்சாயத்துகளை இன்று புதுதில்லியில் மத்திய அரசு தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பிஜேபி உள்ளிட்ட ஐந்து கட்சிகள் பங்கேற்கவில்லை. போரினால் பாதிக்கப்பட்ட காசா மறுசீரமைப்பு பணிகளுக்கு ஐம்பத்து மூன்று பில்லியன் டாலர் உதவி செய்ய அரபு நாடுகள் முன்வந்துள்ளன. ஓர்லியான்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிருத்வி கிருஷ்ணமூர்த்தி, சாய் பிரதீக் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நடப்பு நிதியாண்டின் கடந்த மாத இறுதி வரை நூற்று அறுபத்து ஏழு மில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக நிலக்கரித்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் வர்த்தக ரீதியாக பராமரிக்கப்பட்டு வரும் நிலக்கரி சுரங்கங்களில் கடந்த ஆண்டைக் காட்டிலும் நடப்பாண்டில் முப்பத்து இரண்டு சதவீதம் நிலக்கரி உற்பத்தி கூடுதலாக கிடைத்திருப்பதாகவும் அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் நூற்று எழுபது மில்லியன் டன் நிலக்கரி சுரங்கங்களிலிருந்து பயன்பாட்டிற்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சாரம், எஃகு மற்றும் சிமெண்ட் உற்பத்தி துறைகளுக்கு தடையில்லாமல் நிலக்கரி கிடைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் வளர்ச்சிக்கு ஆதாரமாக விளங்கும் நிலக்கரித்துறையை மேம்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண்மை மற்றும் விவசாயிகளுக்கான நலத்திட்டங்களை மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். திரு சௌஹானின் பிறந்தநாளையொட்டி பிரதமர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், கிராமப்புறங்களில் விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கான திட்டங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அவர் பணியாற்றியுள்ளார் என்று கூறியுள்ளார். ஒடிசா முதலமைச்சர் திரு பிஜு பட்நாயக்கின் பிறந்தநாளையொட்டி பிரதமர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், மாநிலத்தின் வளர்ச்சிக்காக திரு பட்நாயக் முக்கிய பங்காற்றியவர் என்றும், மக்களுக்கான அதிகாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்பதில் அவர் முனைப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். ஜனநாயக மாண்புகளை பின்பற்ற வேண்டும் என்பதில் திரு பட்நாயக் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளார் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை உத்தரகாண்ட் செல்கிறார். முக்வாவில் உள்ள மாதா கங்கா கோவிலில் பிரதமர் தரிசனம் செய்து சிறப்பு பூஜையிலும் கலந்து கொள்கிறார். பின்னர் ஹார்சில் செல்லும் பிரதமர் மலையேற்றம் மற்றும் இருசக்கர வாகன பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைக்கவுள்ளார். உத்தரகாண்ட் மாநில அரசு இவ்வாண்டு குளிர்கால சுற்றுலா திட்டத்தை தொடங்கியுள்ளது. இம்மாநிலத்தில் உள்ள கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத், யமுனோத்ரி உள்ளிட்ட புனித தலங்களை இதுவரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்துள்ளனர். ஆன்மீக சுற்றுலாவை ஊக்குவிக்கும் விதமாக உத்தரகாண்ட் அரசு இந்த முயற்சியை எடுத்துள்ளது. உள்ளூர் பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் சுற்றுலா வர்த்தகத்தை ஊக்குவிக்கவும் இந்த திட்டம் பெரிதும் உதவிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக மகளிருக்கான மாதிரி கிராம பஞ்சாயத்துகளை பஞ்சாயத் ராஜ் துறை இணையமைச்சர் திரு எஸ் பி சிங் பாகேல், சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் ஆகியோர் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தனர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மகளிர் கிராம பஞ்சாயத்துகள் அமைய வேண்டும் என்ற நோக்கில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. மகளிர் தலைமையிலான நிர்வாகத்திற்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் இந்த முன்னோடி திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. பல்வேறு அமைச்சகங்களின் பிரதிநிதிகள், சர்வதேச அமைப்பின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தில்லி ரயில்வே மண்டலத்தில் ஐந்து உயர் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி தில்லி ரயில் நிலையத்திலிருந்து பிரயாக்ராஜில் நடைபெற்ற கும்பமேளாவுக்கு செல்லவிருந்த ரயில்களுக்காக அதிக அளவில் நடைமேடைகளில் மக்கள் கூடியதால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பதினெட்டு பேர் உயிரிழந்தனர், பதினைந்து பேருக்கு காயம் ஏற்பட்டது. இது தொடர்பாக வடக்கு ரயில்வேயின் தில்லி மண்டலம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் தில்லி மண்டல ரயில்வே மேலாளர், கூடுதல் மேலாளர், ரயில்வே பாதுகாப்புப் படையின் உதவி ஆணையர் ஆகியோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டவர்களில் அடங்குவர். தில்லி பிரிவின் புதிய ரயில்வே மேலாளராக திரு புஷ்பேஷ் திரிபாதி நியமிக்கப்பட்டுள்ளார். மக்கள் ஆரோக்கியத்துடன் வாழ மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் மூலம் குறைந்த விலையில் தரமான மருந்துப் பொருட்கள் கிடைப்பதாகவும் இது தங்களுக்கு பெருமளவு பயனுள்ளதாக இருப்பதாகவும் தமிழகத்தின் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் தெரிவித்தனர்.
வி ஜே பாலசுப்ரமணியன் ஓய்வு பெற்று இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. எனக்கு கடந்த நாட்களிலிருந்து பிரதமரின் மருத்துவகத்தில் வாங்கி நல்ல பலன் அடைகிறேன். இதே போல நீங்களும் பலன் அடையணும். மற்ற ஒத்திட்டு பார்க்கும்போது மிக மலிவாகவும் இருக்குது, நல்லா இருக்கு. எங்க போல நடுத்தர குடும்பங்களுக்கு, ஓய்வு பெற்றவர்களுக்கு, குறிப்பாக ஓபிஎஸ் பெற்றவர்களுக்கு ரொம்ப மருத்துவ உண்மையா இருக்கும். மருந்து தரமா இருக்கு. மாசத்துல எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மிச்சம் ஆகுது.
என்னுடைய பேர் ராஜேஷ்குமார். நான் வேலூர் வந்திருக்கேன். நான் வந்து மக்கள் மருந்தகத்துல மாத்திரை மருந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஒரு மாசத்துக்கு தேவையான மருந்து மாத்திரை வாங்கி போயிட்டு இருக்கேன். வெளியில வாங்குறதோட இங்க பாதிக்கு பாதி விலை ரொம்ப க- குறைவா இருக்கு. நான் வந்து சுகர் டேப்லெட், பிபி டேப்லெட் இது அனைத்தும் நான் வந்து இங்க வாங்கிட்டு போறேன். எனக்கு வெளியில வாங்கக்குள்ள ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் செலவு. இங்க வாங்கக்குள்ள எனக்கு ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய் ஆகுது. இதுல வர்ற மீதி காசை வச்சு எனக்கு மற்ற செலவுகளை வந்து எனக்கு தாராளமா செலவு பண்ண முடியுது. மக்கள் மருந்தகம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு தமிழகம் மற்றும் தென் மாநிலங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இப்பிரச்சினை குறித்து மத்திய அரசிடம் விவாதிக்க தென் மாநில பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டுக்குழுவை அமைக்க வேண்டும் என்று மற்றொரு தீர்மானம் கூறுகிறது. தொகுதி மறுசீரமைப்பால் தமிழகத்தின் குரல் நாடாளுமன்றத்தில் எழுப்ப இயலாத சூழ்நிலை ஏற்படும் என்றும் அந்த தீர்மானம் கூறுகிறது. தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையை முப்பது ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்றும் மற்றொரு தீர்மானம் கூறுகிறது. இக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், மத்திய அரசின் இந்த நடவடிக்கையால் தமிழகம் எட்டு மக்களவைத் தொகுதிகளை இழக்க நேரிடும் என்று கூறினார். நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைப்பது தமிழகத்திற்கு அநீதியை ஏற்படுத்தும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கூறினார். இன்றைய அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பிஜேபி உள்ளிட்ட ஐந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் பங்கேற்கவில்லை. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு அஇஅதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் ஏற்பட்டுள்ள கடல் அரிப்புகள் குறித்து இறுதிக்கட்டமாக தேசிய கடலோர ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் திரு ரமணமூர்த்தி இன்று ஆய்வு மேற்கொண்டார். கடற்கரையில் ஏற்பட்டுள்ள அரிப்புகளை நேரில் பார்வையிட்ட அவர் மீன்வளத்துறை அதிகாரிகளிடமும் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆய்வு குறித்த அறிக்கை வரும் வெள்ளிக்கிழமையன்று மாநில தலைமைச் செயலர் தலைமையில் நடைபெறும் ஆய்வுக் கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று திரு ரமணமூர்த்தி தெரிவித்தார். இலங்கையில் உள்ள பெரிய நீர்த்தேக்கங்களில் மிதவை சூரிய மின் உற்பத்தி கட்டமைப்புகள் ஏற்படுத்தப்படும் என்று அந்நாட்டின் எரிசக்தித்துறை அமைச்சர் திரு குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்த அவர், நான்கு பெரிய நீர்த்தேக்கங்களில் இருநூற்று முப்பத்து நான்கு மெகாவாட் சூரிய மின்சக்தி முதற்கட்டமாக உற்பத்தி செய்யப்படும் என்று கூறினார். இந்த மின்திட்டங்களை செயல்படுத்துவதில் சுற்றுச்சூழல் அம்சங்கள் குறித்தும் ஆய்வு செய்யப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். அமெரிக்காவுக்கு பல டிரில்லியன் டாலர் செலவினத்தை ஏற்படுத்தும் பாரிஸ் பருவநிலை மாற்ற ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக எடுத்த முடிவு சரியானதுதான் என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய திரு ட்ரம்ப், உலக சுகாதார அமைப்பு உள்ளிட்ட பல சர்வதேச அமைப்புகளிலிருந்து விலக வேண்டும் என்ற துணிச்சலான முடிவை தாம் எடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் அன்றாட செலவினங்களுக்காக தமது நிர்வாகம் கடுமையாக போராட வேண்டியுள்ளதாகவும் அவர் கூறினார். போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட காசாவின் மறுசீரமைப்பு பணிகளுக்கு அரபு நாடுகள் ஐம்பத்து மூன்று பில்லியன் டாலர் உதவி செய்ய முன்வந்துள்ளன. கெய்ரோவில் நடைபெற்ற அரபு நாடுகளின் அவசர மாநாட்டில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் பேசிய எகிப்து வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு பதிர் அப்தெலேட்டி, போரினால் சேதமடைந்த காசா விமான நிலையம், துறைமுகம் உள்ளிட்டவற்றை சீரமைப்பதற்கு இந்த நிதி பயன்படுத்தப்படும் என்று கூறியுள்ளார்.
ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிருத்வி கிருஷ்ணமூர்த்தி, சாய் பிரதீக் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. பிரான்சில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் டென்மார்க் இணையை வென்றது. குருகிராம் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நடப்பு நிதியாண்டில் பிப்ரவரி மாதம் வரை நூற்று அறுபத்து ஏழு மில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக நிலக்கரி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டங்களையொட்டி மாதிரி மகளிர் கிராம பஞ்சாயத்துகளை இன்று புதுதில்லியில் மத்திய அரசு தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பிஜேபி உள்ளிட்ட ஐந்து கட்சிகள் பங்கேற்கவில்லை. போரினால் பாதிக்கப்பட்ட காசா மறுசீரமைப்பு பணிகளுக்கு ஐம்பத்து மூன்று பில்லியன் டாலர் உதவி செய்ய அரபு நாடுகள் முன்வந்துள்ளன. ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிருத்வி கிருஷ்ணமூர்த்தி, சாய் பிரதீக் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.